வண்டி சவுண்ட் இல்லாமல் எடுப்பாப்பா, கட் பண்ணு. எல்லாருக்கும் வணக்கம் and hi, welcome to village Neela Ponnu. இன்றைக்கி நான் ஒரு காட்டில் நின்றுருக்கேன். நம்ம காட்டில் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா கீரையெல்லாம் விளைஞ்சிருக்கு இந்த மலைக்கு. ஸோ கீரை வந்து என்னென்ன கிடைக்கும்னா பண்ணைக்கீரை, ரக்கிரி கீரை, தொய்யக்கீரை நல்லா சொல்லுவாங்க. ஸோ அந்த கீரையெல்லாம் இப்போ நம்ம பறித்து இந்த கீரை கடையில் செய்ய போகிறோம். வாங்க அந்த கீரை என்னென்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிறது வந்துட்டு பண்ணைக்கீரை. அடுத்தது இது வந்துட்டு ரக்கிரி கீரை. இப்போ இதில் வந்து பூ வந்துருச்சு, முத்திருச்சு. ஆனால் நம்ம இலசாலாம் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே இருக்குது பாருங்கள். இது எல்லாத்தையும் நாம் பொரிச்சிக்கலாம். பொரித்து நம்ம இன்றைக்கி கீரை கடையில் செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும். இந்த பண்ணைக்கீரை மட்டும் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம எதை செய்ய போகிறோம்? வேறு எங்கே இருக்குன்னு ஒவ்வொன்றா தேடி பார்ப்போம். தேடி தேடி பொரிச்சுக்கலாம். இங்கெல்லாம் இருக்குது பாருங்க. கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது. நான் பொரிச்சு வச்ச கீரையாக பண்ணைக்கீரையாக க்ளீன் பண்ணி அலசி வச்சுருக்கேன். இதை வச்சு நம்ம கீரை குடையல் பண்ணிடலாம் வாங்க. இப்போ கீரை கடையிலுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். வெங்காயம் ஒரு 1/4 கிலோ வெங்காயத்துக்கு மேலே நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா 5, மஞ்சத்தூள், கீரை. கீரை கடையில் செய்கிறதுக்கு ஸ்பெஷலாக தேங்காய் எண்ணெய் தான் நம்ம யூஸ் பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பாத்திரத்தை வச்சாச்சு. இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா பச்சை மிளகா 2 போட்டுடலாம், அரைஞ்சு போட்டுடலாம். இப்போ கீரை போட்டுடலாம். வேகறக்கு அளவான தண்ணி ஊற்றிடலாம். இப்போது கீரை நல்லா வேகட்டும். ஒரு 5 to 10 நிமிஷம் வந்து கீரை நல்லா வேகணும். ஒரு முக்கால் பதத்துக்கு வேகணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம்.
இப்போ கீரை வெந்துருச்சு. இதை நம்ம இறக்கி வச்சுட்டு வெங்காயம் தக்காளி தாளிச்சிக்கலாம். இப்போ கீரை வேக வச்ச கீரையை கடையிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய். வெங்காயம் வதங்குற அளவுக்கு எண்ணெய் வேணும், அதனால் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இருங்க, எண்ணெய் காயிட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். பூண்டு, இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை. இது நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் வெங்காயம் வெந்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வெங்காயம் சுருங்க வதங்கட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி வந்துருச்சு. நம்ம வேக வச்சு அந்த கீரையும் போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி சுண்டுட்டும். இப்போ கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் இறக்கி வச்சு நம்ம கடைஞ்சிக்கலாம். வேக வச்ச கீரையை இப்போ நம்ம கடைஞ்சிக்கலாம். ஆரோக்கியமான பண்ணைக்கீரை கடையல் ரெடி. இதுவும் நல்லாயிருக்கு, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஈஸியாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது. காசு பணம் எதுவும் தேவையில்லை. காட்டில் கிடக்கிற கீரையை பறித்து நம்ம கடைஞ்சி சாப்பிட்டா உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.